Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இருப்பீங்க, இருக்கணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. சரி, இன்றைய தலைப்புக்கு போவோம். வெற்றி கதவை திறக்கும் வழி. வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்குமே என்ன ஆசைன்னா, ஒவ்வொரு நமக்கு வந்து எல்லா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நமக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே எப்படியோ ஒரு வெற்றி நமக்கு கிடைச்சா மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். ஆனால் நம்ம அதை வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறோமே ஒழிய அதை அடையிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சில நேரத்தில் மறந்துடுறோம். இந்த வெற்றி கதவை நாம் எப்படி திறக்க முடியும், நாம் என்ன செய்தால் இந்த வெற்றி கதவு நமக்காக திறக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து மறந்துடுவோம். தெரியும், மறந்துடுவோம். அதை இப்போ சொல்கிறது தான் இந்த பதிவு. நமக்கு எல்லோருக்குமே வெற்றி வேண்டும் இல்லையா? வாழ்க்கையில் எந்த ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் கூட வெற்றி கிடைச்சா எல்லோருக்குமே ஒரு பெரிய சந்தோஷம். சரி, இந்த வெற்றி கதவை நம்ம அன்றாட வாழ்க்கையில் அதுக்காக பெரிய சாதனையாக செய்துட்டு அந்த வெற்றிக்காக சொல்லலை, சம அன்றாட வாழ்க்கையில் நம்ம இந்த வெற்றி அடைய என்ன செய்யணும்னு நம்ம பார்ப்போம். நமக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நமக்கு என்ன ஆயிரும்? டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், எப்போ பாரு நம்ம டென்ஷனில் தான் இருப்போம். காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம டென்ஷனில் தான் இருப்போம். ஒரு சத்சங்கம் நடந்தது. அந்த சத்சங்கத்தில் நடந்து முடிஞ்ச பிறகு சின்ன தாள் எல்லாருக்கும் கொடுத்த கொடுக்கப்பட்டது. அதில் வந்து கேள்விகளை எழுதி கொடுக்குமாறு சொன்னாங்க. எல்லாரும் கேள்வி எழுதி கொடுத்தாங்க. அதை வந்து மைக்கில் வந்து ப படி அந்த கேள்வியை படிச்சுட்டு அதுக்கான பதிலை கொடுத்தார். அதில் ஒரு தாளில் எழுதப்பட்ட கேள்வி என்ன தெரியுமா? How to control tension அப்படின்னு எழுதியிருந்தது. அதுக்கு கீழே சதீஷ் அப்படின்னு போட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு போட்டிருந்தது. எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம், சிரிப்பு. பாருங்கள், நாம் எப்போ பாரு டென்ஷன் டென்ஷன் சொல்லி சொல்லியே சிறு பிள்ளைகளுக்கும் அதை பழக்கப்படுத்தி விட்டோம் இல்லையா? நம்மளை அறியாமலே பழக்கப்படுத்திட்டோம். இப்போ சின்ன பிள்ளைங்க கூட சொல்லுது, ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சின்ன வகுப்புலேயே சொல்லுது. சரி, இந்த பதட்டம் டென்ஷன்லாம் இருந்தால் வெற்றி பெற முடியாது. சரி, இதை வந்து நாம் அடையணும் இல்லையா? அது என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த பதிவு. இந்த சின்ன குழந்தைகள் பார்த்திங்கன்னா நிறைய வாட்டி கீழே விழும். அது கீழே விழும் பொழுதெல்லாம் அது எந்திரிச்சு அழுவும். ஆனால் அது பாட்டு ஒன்றும் ஆகாது, எந்திரிச்சு போயிடும். எத்தனை முறை அது கீழே விழுந்தாலும் அது பாட்டுக்கு எந்திரிச்சு நடந்து போயிட்டே இருக்கும். ஆனால் நாம் பெரியவங்க கீழே விழும்பொழுது எலும்பு முறிவு ஏற்படுது, இல்லை ஏதோ ஒரு விபத்து ஏற்படுது. இது ஏன்னு ஒரு நாள் யோசிச்சிங்களா? இது வயது காரணமாக மட்டும் நமக்கு வந்து பெரியவங்களுக்கு வந்து எலும்பு முறிவு ஏற்படுதுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு இன்னொரு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, இந்த சிறு பிள்ளைகள் விழும்பொழுது அதுவும் அது அது வந்து தன்னிச்சையாக அதுவும் சேர்ந்து அது விழுது. ஆனால் பெரியவங்க நாம் விழும்போது என்ன செய்கிறோன்னா, விழப்போகிறோங்கிற ஒரு பதட்டத்தில் நம்ம கை வச்சோ காலை வச்சோ நம்ம அதை தடுக்க முயலும் முயலும் பொழுது தான் நமக்கு அந்த எலும்பு முறிவு ஏற்படுது. ஆக பதட்டம் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்ல. அது இல்லாமல் புலம்பி புலம்பியே இந்த இந்த இப்போ நம்ம விழுந்தோம், எலும்பு முறிவு ஏற்பட எப்போ குணமாகும் எப்போ குணமாகும்னு ஒரு ஒரு பதட்டம், ஒரு புலம்பி புலம்பியே அந்த குணமாகும் காலத்தை வந்து நீட்டிச்சிருவோம். அது நமக்கே தெரியாது. சைக்காலஜிக்கலாக நம்ம அந்த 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 நீட்டிச்சிருவோம். சரி, இப்போது கிருஷ்ணர் அவதாரம், கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? குட்டி கிருஷ்ணராக இருக்கும் பொழுது கிருஷ்ணர் வந்து நிறைய அசுரர்கள் கூட போரிட்டதாக நம்ம கதை படிச்சிருக்கோம். இப்போ ஆனால் அந்த போரில் பூரா கிருஷ்ணர் ஜெயிச்சிருப்பார். அப்புறம் எதனால் கிருஷ்ணர் ஜெயிச்சார் கேட்டால் நமக்கு தெரியும். உடனே நம்ம என்ன சொல்லுவோம், கிருஷ்ணர் கடவுள், அதனால் அவர் ஜெயிச்சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது அது காரணம் இல்லை. ஏன்னா கிருஷ்ண அவதாரம் வந்து ராமாவதாரமோ கிருஷ்ண அவதாரமோ இந்த அவதாரம்லாம் அவர் எடுக்கிறதுக்கு எடுக்கும் பொழுது அவர் ஒரு குழந்தையாக தான், ஒரு நம்ம மனிதன் போல ஒரு தாயின் வயிற்றில் ஜனித்து பிறந்தார். ஸோ அதில் வந்து இவர் தெய்வமாக அவர் எங்கேயுமே இல்லை. அப்போ ஏன் ஜெயிச்சு எப்படி ஜெயிச்சார் அப்படின்னு நம்ம கேட்டால், இந்த கிருஷ்ணர் வந்து சண்டையை போரையோ அவர் வந்து ஒரு பதட்டமோ இதுவோ நினைக்கலை. விளையாட்டுத்தனமாகவே அவர் வந்து அசுரர்கள் கூட அவர் எந்த வித ஒரு டென்ஷனும் இல்லாமலே அவங்க கூட சண்டை போட்டாராம் கிருஷ்ணர். அதனால் கிருஷ்ணர் ஜெயிச்சார். ஆனால் அந்த அசுரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் கிருஷ்ணரை ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு ஒரு பதட்டத்திலேயே டென்ஷன்லேயே சண்டை போட்டனால அவங்க தோற்று போனாங்க அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். சரி, இப்போ மனசில் மனசில் டென்ஷன் இருந்தால் வந்து எதையுமே நம்ம சாதிக்க முடியாது, எல்லாத்துலேயும் நமக்கு தோல்வி தான் கிடைக்கும்னு சொல்கிறோம். சரி, எப்போவுமே மனதை ரிலாக்ஸாக வச்சுக்கணும்னு சொல்கிறோம். சரி, அது எப்படி மனசை எப்போவுமே ரிலாக்ஸாக வைக்க முடியும்? எப்போவுமே ரிலாக்ஸாக வைக்க முடியாது. ஆனால் நமக்கு முக்கியமான தருணங்களில் நமக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும், நாம் அதில் வெற்றி பெறணும்னு நினைக்கும் போது பதட்டத்தை கைவிட்டுட்டு ரிலாக்ஸாக வச்சுக்கலாம். அதுக்கு தான் இப்போ அதுக்கு பழகிக்கலாம் இல்லையா? இப்போ ஒரு இது ஒரு சின்ன கதை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்கு. அப்போ ஹிட்லர் இருக்கார். அந்த போட்டியில் லாங் ஜம்ப்புன்னு ஒரு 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 இது இருக்கும் இல்லையா, அந்த லாங் ஜம்ப் போட்டியில் பங்கு பெறதுக்கு எல்லோரும் வரிசையில் நிற்கிறாங்க. அது அதில் வந்து ஜெஸ்ஸி ஓவன்ஸுன்னு ஒரு அமெரிக்க நீக்ரோ அவரும் நிற்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் மூணு முறை அது வாய்ப்பு கொடுக்கப்படுது.
ஜெஸ்ஸி ஓவன்ஸ் வந்து ரெண்டு முறை அந்த வாய்ப்பை இழந்துடுறார். தப்பா அவரால் குதிக்க முடியல, லாங் ஜம்ப் பண்ண முடியல. அப்போ ஒரு பதட்டம் அவருக்கு, ஒரு மனசுக்குள்ளே ஒரு கோபம். பின்னால் திரும்பி அவருக்கு அடுத்து நிற்கிறது வந்து ஒரு சல்லாங் அப்படிங்கிற ஒரு ஜெர்மானியர். அவரை பார்த்து பார்த்து இவருக்கு கோபம். ஏன்னா ஹிட்லர் வந்து எப்போதும் சொல்வாராம், ஜெர்மானியர்களால் தான் எதையும் சாதிக்க முடியும், மற்றவர்களெல்லாம் உயிர் வாழ்வதற்கே லாயக்கு இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்கிற அந்த வாசகம் இவர் மனசில் நின்றுக்கிட்டே இருந்தனால ஜெர்மானியரான சல்லாங்கை பார்த்து இவருக்கு கோபம், ஒரு பதட்டம், இவர் ஜெயிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு பதட்டம். அதனால் இவரால் இவர் இவரோட இவருடைய விளையாட்டை ஒழுங்காக விளையாட முடியலை. ஆனால் பின்னால் நின்றுட்டு இருந்த சல்லாங் என்ன பண்ணார்னா, அவர் வந்து அவர் வந்து ஹிட்லரை வந்து ஆதரிக்கிறவர் இல்லை. அவர் என்ன பண்ணாருன்னா, இவருக்கு வந்து இவர் குதிக்கிறார்ல, அந்த கோட்டுக்கு முன்னால் ஒரு கோடு வரைஞ்சி இப்போ போய் குதிங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போது இவர் அப்போ என்ன இப்படி பார்த்துட்டு, இப்போ நீங்கள் அமைதியாக ரிலாக்ஸாக போய் குதிங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த போக்கு வந்து ஓவன்ஸுக்கு, ஜெஸ்ஸி ஓவன்ஸுக்கு பிடிச்சி பிடிச்சோடனே கொஞ்சம் பதட்டம் குறைஞ்சிது. அப்புறம் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டார். அவர் ஹிட்லருக்கு வந்து ஆமோதிக்கலை, அவரை ஹிட்லரோட கருத்தை அவருக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சோடனே ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகி அந் ஒரு நல்ல சரியாக தாண்டி அந்த தங்க மெடலை வென்றார்னு ஒரு நிகழ்வு. இப்போது இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜின்னு பேர். இதுக்கு வந்து என்னென்னா, உடம்பு மட்டும் ஃபிட்டாக இருந்தால் போதாது, மனசும் ஃபிட்டாக இருக்கணும். மனசில் வந்து தோற்றுருவோமோ, ஐயோ இவர் இருக்காங்க அவங்க இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. இதுக்கு தான் ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜின்னு பேர். சரி, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு சொல்கிறோமே, அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்ம நினைக்கலாம். எப்படின்னா, நம்ம உடம்பை எப்படி ரிலாக்ஸாக வச்சுக்கொள்கிறோனோ அப்போ மனசும் ரிலாக்ஸ் ஆகிருமா. எப்படி வச்சுக்கணும்? உடம்பை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு நிறைய இந்த ரிலாக்ஸ், மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு பிடித்தமான விஷயங்களில் நம்ம ஈடுபட்டாலே மனசு ரிலாக்ஸ் ஆயிரும் தான். ஆனால் சில இது சொல்கிறாங்க, உடம்புல பதட்டம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மனசு வரைக்கும் பாதிக்கும். இந்த உடம்பு பதட்டத்தை குறைக்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்னா, இழுத்து ஆழமாக மூச்சை சுவாசிக்கணுமா. அப்படி சுவாசிக்கும்போது இருதயம் இருக்கு இல்லையா, அது வந்து மெதுவாக பம்ப் பண்ணுமா. மெதுவாக துடிக்கும் பொழுது அது என்னாகும், ரத்தம் அந்த துடிப்பினுடைய வேகம் குறையும். குறையும் போது ரத்தம் வந்து வேகமாக பாயாது, ரத்தமும் ஸ்லோ மெதுவாக ஸ்லோவாக போகும். அப்போது இந்த மூளையில் ஏற்படும் அதிர்வலைகள் ஆல்ஃபா நிலையை அடையுமா. அதாவது ஒரு நொடிக்கு ஏழு முதல் பதினாலு அதிர்வலைகளை மட்டும் ஏற்படுத்தும் இந்த மூளை. அப்படி இது வந்து அறிவியல் ரீதியாக அறிஞர்களால் சொல்லப்பட்ட ஒரு ஒரு விஷயம். சரி, இப்படி மூச்சை அப்படி இழுத்து விட்டால் ச ஒரு சில நிமிடத்திலேயே உடலும் மற்றும் மனசும் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுதை நம்மளால் உணர முடியுமா? இதுதான் இந்த ரிலாக்ஸேஷன். இதை நாம் பழகிக்கணும் அன்றாட வாழ்க்கையில், இதை நம்ம பழகிக்கணும். பிராணாயாமம்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ரிலாக்ஸேஷனுக்கான ஒரு வழி தான். சரியா? சரி, இப்போ என்ன எது நம்ம வந்து எதுக்கெடுத்தாலும் நம்ம ரிலாக்ஸாகவே இருங்க அப்படின்னா அது சாத்தியப்படாது. ஏன்னா நமக்கு சாமானிய மனுஷங்க தான் நம்ம. நமக்கு வந்து டக்குன்னு பதட்டம் தான் வரும். ஆனால் அதுக்காக எப்போதுமே ரிலாக்ஸாக இருக்குது. நம்மளால் இந்த ரிலாக்ஸுங்கிற ஒரு விஷயத்த நம்ம மனசுக்குள்ளே எப்போதும் வச்சுக்கிட்டே பழக்கப்படுத்திக்கிட்டே வச்சுக்கணும். இந்த பழக்கப்படுத்திக்கிட்டே இருந்தாலே போதும், நமக்கு அது தன்னால் வந்துடும், இது சாத்தியமாயிரும். நாம் ரிலாக்ஸாக இருந்தால் நாம் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் பெறலாம். நமக்கு வாழ்க்கையே வெற்றியை நோக்கிய பயணம் தானே. அதனால் நாம் நல்ல நல்ல ஒரு நம்ம உடம்பையும் மனதையும் ரிலாக்ஸாக வைத்துக்கொண்டு ஏராளமான வெற்றிகளை பெறுவோம் என்று கூறி மேலும் ஒரு நல்ல தலைப்பு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.